அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி தடையில்லை. ஜாதி வன்னியர். வயது இருபத்தாறு. படிப்பு டிகிரி. நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பத்தி மூணு. வேலை தனியார் கம்பெனி. திருப்பூரில் பெரியம்மா வீட்டில் இருந்து வேலை பார்க்கிறார். தந்தை விவசாயம், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தங்கைகள் மூன்று பேர். சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் கும்பகோணம். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒரு வயதுக்குள் ஓரளவு வசதியான மணமகன் தேவை. கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.